வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது ஒளிக்கதிர் செய்திகள். ஆவடியில் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஆவடியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சேப்பா ட்ரஸ்ட் மற்றும் சேஃபா அகாடமி சார்பில் போதையில்லா தமிழகம் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி சேப்பா அகாடமி செயலாளர் டாக்டர் கராத்தே என் சங்கீதா தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கராத்தே மாஸ்டர் பிரகாஷ் அனைவரையும் வரவேற்றார். கராத்தே மாஸ்டர் டாக்டர் ராஜா முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட மாரத்தான் வீரர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாரத்தான் வீரர்கள் சுமார் ஐந்து மற்றும் பத்து கிலோமீட்டர் தூரம் சென்றனர். பின்னர் நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக ஆவடி காவல் உதவி ஆணையர் கனகராஜ், ஓய்வு பெற்ற ஆசிரியர் புலவர் நடராஜன், சமூக ஆர்வலர்கள் மணிமாறன், பாஸ்கர், அகில சிவகுமார், சத்யசீலன், முரளி, கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பை, பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டி வாழ்த்தினர். மேலும் இப்போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாரத்தான் வீரர்களுக்கும் சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கினர். இதில் பிராங்க், கார்த்திகேயன் உள்ளிட்ட கராத்தே மாஸ்டர்கள், சமூக ஆர்வலர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வணக்கம். சேப்பா அறக்கட்டளையின் மூலமாகவும் சேப்பா அகாடமியின் மூலமாகவும் போதையில்லா தமிழகம் என்ற தலைப்புல வந்து மாரத்தான், விழிப்புணர்வு மாரத்தான் வந்து இன்னைக்கு வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நடத்தியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், குழந்தைகள் கலந்துட்டு இருக்காங்க. ஆஹ் சேலம், நாமக்கல், கேரளா, மதுரை, கோயம்புத்தூர், திருவண்ணாமலை ஆகிய பல பகுதிகளில் இருந்தும், திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்தும், சென்னையிலிருந்தும், வேலூர் மாவட்டத்திலிருந்தும் நிறைய குழந்தைகள் கலந்துட்டு இதை வெற்றி பெற்றிருக்காங்க. இதன் மூலமாக நம்ம தெரிவிக்கிறது என்னன்னா, போதையில்லா தமிழகம். இளைஞர்கள் வந்து போதைப் பொருட்களால பாதிக்கப்படக்கூடாது. அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். எத்தனை பேர் இன்னைக்கு அதிகாலையில எழுந்துக்கிறாங்க? அதிகாலையில எழுந்துக்கிறதே கிடையாது. எல்லோருமே வந்து மொபைல் போன்லயும், அதுவும் ஒரு போதை தான், எல்லாவற்றிலுமே மூழ்கி இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி அதிகாலையில ஒரு சிறு வயதுல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் வயது வரம்பு இல்லாம இதுல ஓடி இருக்காங்க. எல்லோருமே எழுந்து உடல் ஆரோக்கியத்திற்காகவும் மன ஆரோக்கியத்திற்காகவும் போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவதற்காகவும் தான் இந்த மாரத்தான் விழிப்புணர்வு. இதை வந்து சேப்பா அறக்கட்டளையின் மூலமாக நடத்துவதில் பெருமிதம் கொள்கிறோம்.